ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. School of business organisation Tiruvannamalai digital marketing கம்பெனிங்க. இது நம்மளோடது. நான் இதில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோடய WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இது என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, தேங்காய் சட்னி வந்து எப்படி டேஸ்ட்டாக செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய்னா முக்கால் கைப்பிடி அளவுக்கு கடலை எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம், கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன் நான். காரத்துக்கு தேவையான அளவு நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இந்த சைஸில் இந்த மிளகா பெருசாக காரம் இருக்காது. ஸோ அதனால் நான் 4-5 மிளகா சேர்த்துருக்கேங்க. தேங்காய் வந்து இந்த ஓடெல்லாம் வந்து போடாதீங்க, அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை இருந்தால் கொத்தமல்லி இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைக்கிறீங்க, அதெல்லாம் போடவே வேண்டியதில்லை, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பு இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தாளிக்கிறது தாங்க மெயின் கண்டென்ட்டே. இதை வேறு ஒரு கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரியும் வேணாங்க. இது வந்து நான் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுதாங்க அதோட கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு ஆயில் விட்டால் போதுங்க. இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது நல்லா வெடிக்கட்டும். அப்புறம் கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. சட்னி தாளிக்கிற உளுத்தம்பருப்பு இருந்தாலும் ஓகே, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற உளுத்தம்பருப்பு இருந்தாலும் ஓகேங்க. அதுக்கு முன்னாடி ஹாஃப் ஸ்பூன் கடலப்பருப்பு, அவ்வளோதான். இது மட்டும் நல்லா வெடித்து வரட்டுங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து இதோட கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலை வந்து ஒவ்வொருத்தங்க ரொம்ப கருக்கிறாங்க, அப்படி கருக்கக்கூடாது. நல்லா மொறு மொறுன்னு வர ஒரு கன்சிஸ்டன்சி ஆனதுக்கப்புறமா அதை இறக்கி வச்சிடணும். அதை எடுத்து நம்ம தாளிப்பில் இதில் ஊற்றிக்கலாம் சட்னியில். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம எடுத்ததையும் அப்படியே ஊற்றக்கூடாதுங்க. சட்னி என்ன ஆகும்னா திரி திரியாக ஆயிரும். கொஞ்சம் லைட்டாக அதோட சூடு அடங்குனதுக்கப்புறமா நம்ம சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் share பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, share பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் share பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.